பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி விரிவாக்க கல்வித்துறை மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் வழங்கும் கால்நடை விழிப்புணர்வு நிகழ்ச்சி கேட்கலாம். இதில் பங்கு பெறுவோர் C. Pradeep Babu, M. Shalini, K. Roshini, G. Rohit, L. Nishanthini, T. Poovizhi, P. Nandini, V. Mahayajva, C. Nandini, P. Mugilarasi, S. Mukeshkumar, P. Mukesh, S. Ramya, Swarna Ghosh, M. Oviya ஆகியோர்.
ராஜாதி ராஜ ராஜகுலத்தோங்க ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர காத்தவராய ராஜாவிற்கு என் பணிவன்பு வணக்கங்கள்.
அமருங்கள் மந்திரி. ஆமாம், ஏன் இன்று உன் முகத்தில் எந்த ஒரு பொலிவும் இல்லாமல் இருக்கிறது? எப்போதும் கலகலவென்று இருப்பாயே, என்னவாயிற்று உனக்கு?
அதை ஏன் கேட்கிறீர்கள் மன்னா? என் ஆசை கணவன் தாங்கள் எனக்கு கொடுத்த பொற்காசுகளை கொண்டு சந்தைக்கு சென்று 5 கன்றுகளை வாங்கிவிட்டான். அதை வைத்து என்ன செய்வதென்றே எனக்கு தெரியவில்லை மன்னா.
அட மங்குனி அமைச்சரே, கன்றுகளின் முக்கியத்துவத்தை நன்கு அறிந்து கொண்டுதான் உன் கணவன் அவற்றை வாங்கியிருக்கிறார். உனக்கு தான் அது புலப்படவில்லை.
கன்றுகளில் என்ன பயன் இருக்கு மன்னா? அவற்றை எவ்வாறு வளர்த்து பாதுகாத்து பயன் பெறுவது எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை மன்னா.
அவ்வளவுதானே, இதோ இந்த நாடகத்தை பார், உனக்கே புரிந்துவிடும். இன்றைய கன்று நாளைய பசு.
அமுதா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா. வயலில் வேலை செஞ்சு ஒரே களைப்பாக இருக்கு.
இந்தாங்க குடிங்க. ஏங்க, நம்ம கண்ணுக்குட்டி தீனி எடுக்க மாட்டேங்குது. இன்னைக்கு எழுந்திருக்க கூட இல்லை, முட்டி வேற வீக்கமா இருக்கு. என்னன்னு தான் கொஞ்சம் பாருங்களேன்.
இதை பற்றி நானும் பேசணும் தாம்மா இருந்தேன். வயலில் வேலை இருந்ததுனால இதை பற்றி பார்க்க முடியல. அப்புறம் வரும்போது ஒரு போஸ்டர் பார்த்தேன். அதில் இன்னைக்கு நம்ம ஊரில் இலவச கால்நடை மருத்துவ சிகிச்சை முகாம் நடத்துகிறாங்கன்னு போட்டிருந்துச்சு.
ஏங்க, அப்போ நம்ம கண்ணுக்குட்டி அங்கே கூட்டிட்டு போலாமுங்க.
சரி வா, இப்போயே போயிட்டு வரலாம்.
வணக்கம் டாக்டர், உள்ளே வரலாமா?
வணக்கம், வாங்க. கண்ணுக்குட்டிக்கு என்ன பிரச்சனைங்க?
2 நாளா தீனி எடுக்கலைங்க டாக்டர், முட்டி வேற வீக்கமா இருக்கு.
கண்ணுக்குட்டி பிறந்து எத்தனை நாள் ஆகுதுங்க?
ஒரு வாரம் தான் டாக்டர் ஆகுது, கொஞ்சம் என்னன்னு பாருங்களேன்.
இதை மூட்டு வீக்க நோயின்னு சொல்லுவாங்க. கண்ணு போடும்போது நீங்கள் தொப்புள் கொடியை சுகாதாரமான முறையில் கத்திரிச்சிருக்க மாட்டீங்க. அதனால தொப்புள் கொடி வழியாக நோய் கிருமிகள்லாம் உள்ளே போய் இந்த மாதிரி வீக்கம் ஏற்பட்டிருக்கு. தொப்புள் கொடி சீழ் பிடிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண்ணுக்குட்டிங்களுக்கு தொப்புள் அலர்ஜி, மூட்டு வீக்கம், ஜுரம் கூட ஏற்படும். சரி, நான் நோய் கிருமியெல்லாம் அழிக்க ஒரு ஊசி போடுறேன். இந்த ஊசியை 7 நாள் தொடர்ந்து போடணும். நாளையிலேருந்து கண்ணுக்குட்டியை நம்ம கால்நடை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வந்து ஊசியை போட்டுக்கோங்க.
சரி, இந்த நோயை தடுக்கிறது எப்படி டாக்டர்?
பிறந்த கண்ணுக்குட்டியோட தொப்புள் கொடியை சுமார் 2 முதல் 3 சென்டிமீட்டர் நீளத்துக்கு விட்டு ஒரு சுத்தமான நூலுனால இறுக்கமாக கட்டிவிடணும். அதுக்கு கீழே 1 சென்டிமீட்டர் விட்டு சுத்தமான கத்திரிக்கோலை வச்சு கத்திரிக்கணும். கத்திரிச்ச இடத்துல சீழ் பிடிக்காம இருக்கவும், கொசு ஈ எல்லாம் தொல்லை கொடுக்காம இருக்கவும் உடனே டிஞ்சர் அயோடின் மருந்தை 3லிருந்து 5 நாட்களுக்கு தொடர்ந்து தடவணும்.
டாக்டர், கன்று வளர்க்குறது ஏற்கனவே கஷ்டமான வேலை, இதில் குடற்புழு பிரச்சனை வேற இருக்குது. குடற்புழு தடுப்பு முறை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா கண்ணுக்குட்டிங்களுக்கு குடற்புழு நீக்கம் ரொம்ப முக்கியம். கண்ணு பிறந்த முதல் வாரத்திலேயே குடற்புழு நீக்கத்தை ஆரம்பிக்கணும். கண்ணுக்குட்டிங்களுக்கு 6 மாதம் வரைக்கும் கால்நடை மருத்துவரோட ஆலோசனையின்படி மாதம் ஒரு முறை குடற்புழு நீக்கம் செய்யணும். 6 மாசத்துலேருந்து 12 மாதம் வரைக்கும் 3 மாதத்துக்கு ஒரு முறை குடற்புழு நீக்கம் செய்யணும். கண்ணுக்குட்டி 1லேருந்து 2 வயதுக்குள்ளே இருந்தால் 6 மாதத்துக்கு ஒரு முறை குடற்புழு நீக்கம் செய்யலாம். கண்ணுக்குட்டி பெரிதான பிறகு வருடத்திற்கு ஒரு முறை குடற்புழு நீக்கம் செஞ்சால் போதும். கன்றுக்குட்டிக்கு குடற்புழு நீக்கம் செய்யாமல் விட்டால் வயிறு பகுதியில் வீக்கம், முடி கொட்டுறது, அது மட்டும் இல்லாமல் உடல் எடை குறையிறது போன்ற அறிகுறிகள் எல்லாம் காணப்படும்.
சரிங்க டாக்டர், கன்றுக்குட்டிக்கு என்ன தீவனம் கொடுக்கறதுன்னு கொஞ்சம் அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்ணுக்குட்டியோட ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு சமச்சீர் தீவனம் அளிக்கிறது ரொம்ப முக்கியமானது. கண்ணு பிறந்த உடனே 30 நிமிஷத்துக்குள்ள கண்ணுக்குட்டிக்கு சீம்பால் கொடுப்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா சீம்பாலில் தான் கண்ணுக்குட்டியோட நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இருக்குது. பிறந்த முதல் 3 நாட்களுக்கு கண்ணுக்குட்டியோட உடல் எடையில 10% அளவுக்கு சீம்பால் கொடுக்கணும். பிறகு 4வது நாள்லேருந்து 21வது நாள் வரைக்கும் கண்ணுக்குட்டியோட உடல் எடையில 10% அளவுக்கு பாலும் 100 கிராம் அளவுக்கு கன்றுக்கான அடர்த்தீவனமும் கொடுக்கணும். 4லிருந்து 5 வார வயது வரைக்கும் கண்ணுக்குட்டியோட உடல் எடையில 15% அளவுக்கு பாலும் 150லேருந்து 250 கிராம் அளவுக்கு கன்றுக்கான அடர்த்தீவனமும் போதுமான அளவு பசுந்தீவனமும் கொடுக்கலாம். 2லிருந்து 3 மாதங்களுக்கு பாலின் அளவை படிப்படியாக குறைக்கணும். ஒரு கண்ணுக்குட்டிக்கு ஒரு நாளைக்கு கன்றுக்கான அடர்த்தீவனம் 500 முதல் 600 கிராமும் போதுமான அளவு பசுந்தீவனமும் கொடுக்கணும். பிறகு 4 மாத வயதில் 750 கிராம் அடர்த்தீவனமும் 5 மாத வயதில் 1 கிலோவும் கொடுக்கலாம். போதுமான அளவு பசுந்தீவனமும் கொடுக்கலாம். அதனால தான் சொல்லுவாங்க, இன்றைய கன்று நாளைய பசு.
ரொம்ப நன்றி டாக்டர், நீங்கள் சொன்ன எல்லா கருத்துக்களும் ரொம்ப உதவியாக இருக்குது.
என்ன அமைச்சரே, இப்போதாவது கன்றுகளின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டீர்களா?
தெளிவாக புரிந்து கொண்டேன் மன்னா. ஆனால்
என்ன ஆனால் என்று ஜவ்வு மிட்டாய் போல் இருக்கிறாய். இப்போது என்ன வயிற்று உனக்கு?
இல்லை மன்னா, நம் அண்டைய நாட்டில் கால்நடைகளில் ஏதோ கோமாரி என்ற நோய் பரவி இருப்பதாக கேள்விப்பட்டேன். இந்த நிலையில் நான் எப்படி மன்னா கன்றுகளை வளர்த்து பாதுகாப்பது?
ஆமாம் அமைச்சரே, நானும் கேள்விப்பட்டேன். அந்த நோய் அடுத்தது நம் நாட்டிலும் வரக்கூடும். அதற்குள் நாம் அந்த நோயை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அறிந்த ஒரு கால்நடை மருத்துவ மாணவிடம் அதை பற்றி கேட்டு தெரிந்து கொள்வோம். கோமாரியும் தடுப்பூசியும்.
என் பெயர் பூவிழி திருமூர்த்தி. நான் சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படித்து வருகின்றேன். நாடு முழுவதும் கால்நடைகளுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, விவசாயிகளுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சரிதாங்க, நீங்க கணிச்சது தான். அது வேற ஒன்றும் இல்லைங்க, கோமாரி நோய் தாங்க. இன்னைக்கு நான் கோமாரி நோய் பற்றியும் அதன் அறிகுறிகள், பாதிப்புகள், கோமாரி நோய்க்கான தடுப்பூசி, சிகிச்சை இதை பற்றிலாம் பேச போகிறேன். வாங்க நேயர்களே, முதல்ல கோமாரி நோய் அப்படின்னா என்னங்க? கோமாரி நோய் என்பது ஒரு வைரஸ் தொற்று நோய். இது ஆப்தோ வைரஸ் என்னும் வைரஸால ஏற்படுதாங்க. இந்த நோய் இரு குளம்புகள் உள்ள எல்லா விலங்குகளையும் பாதிக்கும். சரி நேயர்களே, இரு குளம்புகள் உள்ள விலங்குகள் என்னென்ன? அது ஆடுகள், மாடுகள், பன்றிகள் இதெல்லாம் தாங்க. இந்த நோய் ஆடுகள் மற்றும் பன்றிகளை விட மாடுகளை பெரிதும் பாதிக்குதாங்க. சரி, இந்த கோமாரி நோய் எப்படிலாம் பரவுது அதை பத்தி சொல்றேன் கேளுங்க. இந்த நோய் பெரும்பாலும் பாதிக்கப்பட்ட மாடுகளிலிருந்து மற்ற மாடுகளுக்கு சிறுநீர், சளி, எச்சில், சாணம் இது மூலமாலாம் பரவுதுங்க. இந்த நோய் மழைக்காலங்கள்ல பெரிதும் காணப்படுதாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நோய் காற்றின் மூலமாகவும் பரவுதாங்க. இந்த நோய் வந்தா என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்? பாதிக்கப்பட்ட மாடுகளில் அதிக அளவு காய்ச்சல், 104 முதல் 106 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை காய்ச்சல் இருக்குங்க. தீவனம் உண்ணாமை, பால் உற்பத்தி ரொம்ப குறைந்தே காணப்படுங்க. எச்சில் சுரப்பு ரொம்ப அதிகமா இருக்குங்க. இந்த வைரஸ் கால்நடைகளின் வாயில் கொப்புளங்களை உருவாக்குங்க. வாயை அசைக்கும் பொழுது இந்த கொப்புளங்கள்லாம் உடைஞ்சு புண் ஏற்படுங்க. கொப்புளங்கள் கால் குளம்புகளிலும் காணப்படுதுங்க. இதனால கால்நடைகள் நடக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுதுங்க. சரி, இவ்வளவுதானா அறிகுறி, இன்னும் இருக்கான்னு சொல்லி கேட்டீங்கன்னா இருக்கு, சொல்றேன். கோமாரி நோயினால் பாதிக்கப்பட்ட மாடுகளில் மடிவீக்கம், கருசிதைவு, கன்றுகளில் இறப்பு, இனப்பெருக்க குறைபாடுகள், வேலை செய்யும் திறன் குறைதல் மற்றும் ரொம்ப சோர்வோடு காணப்படுமாங்க. சரி, இந்த கோமாரி நோய் பரவும் விதம் பற்றி பார்த்தாச்சு, அறிகுறிகள் பற்றி பார்த்தாச்சு. இந்த கோமாரி நோய் வராம எப்படியெல்லாம் தடுக்கலாம், தடுப்பு முறைகள் என்னென்ன, அதை பற்றி சொல்கிறேன் கேளுங்க. கோமாரி நோய் வராமல் தடுக்க 4 மாதத்தில் முதல் தடுப்பூசி போடணுங்க. பின்னர் 30 நாட்கள் கழித்து இரண்டாவது தடுப்பூசி போடணுங்க. மாடுகளுக்கு கோமாரி நோய்க்கான தடுப்பூசி ஆண்டுக்கு 2 முறை போடணுங்க. கோமாரி நோயினால் பாதிக்கப்பட்ட இடங்களிலிருந்து தீவனம் வாங்குறத முற்றிலும் தவிர்க்கணுங்க. கோமாரி நோயினால் பாதிக்கப்பட்ட மாடுகளை கோமாரி நோயினால் பாதிக்கப்படாத மாடுகளிலிருந்து தனியா பிரித்து வைக்கணுங்க. பண்ணைக்கு வெளியே கிருமி நாசினி கட்டாயம் இருக்கணும். வெளியே போயிட்டு வரவங்க பண்ணைக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி கிருமி நாசினி கொண்டு கை கால்களை எல்லாம் நனைத்து கொண்டு அதுக்கப்புறம் தாங்க பண்ணைக்குள்ள வரணும். கோமாரி நோயினால் பாதிக்கப்பட்ட மாடுகளையும் கோமாரி நோயினால் பாதிக்கப்படாத மாடுகளையும் ஒரே பராமரிப்பாளர் பார்த்துக்கிறாங்கன்னா அவங்க முதல்ல பாதிக்கப்படாத மாடுகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாங்க பாதிக்கப்பட்ட மாடுகளை பார்க்கணும். சரி நேயர்களே, அடுத்து கள நிலவரம் பற்றி பார்ப்போம். தமிழக அரசின் கால்நடை பராமரிப்புத்துறை கோமாரி நோய் தடுப்பூசி முகாம்களை அமைத்து வருடம் 2 முறை கோமாரி நோய்க்கான தடுப்பூசி போட்டுட்டு வராங்கங்க. நோய் மேலாண்மை பற்றி பார்க்கலாம் வாங்க. பாதிக்கப்பட்ட இடங்களை பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கலந்த தண்ணீரால கழுவணுங்க. கோமாரி நோயால் ஏற்பட்ட புண்கள் மீது வேப்ப எண்ணெய் தடவுவதன் மூலம் ஈக்களை தவிர்க்கலாங்க. கோமாரி நோய்க்கு சிகிச்சை அளிக்கிறதை விட அது வராம தடுக்கிறதே ரொம்ப ரொம்ப மேலுங்க. என்னதான் இருந்தாலும் வருமுன் காப்பதே சிறந்தது இல்லைங்களா? தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியமும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகமும் இணைந்து கோமாரி நோயினால் பாதிக்கப்பட்ட மாடுகளுக்கு பாரம்பரிய மூலிகை முதலுதவி மருத்துவம் எப்படி கொடுக்கலான்னு சொல்லி கூறியிருக்காங்க. அதுபடி மிளகு, மஞ்சள் தூள், வெந்தயம், சீரகம் ஒவ்வொன்றும் 10 கிராம், பூண்டு 4 எண்கள், வெல்லம் 120 கிராம், இதையெல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் தேங்காய் துருவுடன் சேர்த்து அரைத்து வாய், நாக்கு மற்றும் கடவாயின் உட்புறம் தடவி விடணுங்க. தயாரித்த கலவையை ஒரு நாளைக்கு 3 முறை என 3 முதல் 5 நாட்களுக்கு கொடுக்கணுங்க. ஒவ்வொரு முறை பயன்படுத்தும் போதும் புதிதாய் தயாரித்து பயன்படுத்தணுங்க. சரி நேயர்களே, வாய்ப்புண்களை குணப்படுத்துறது எப்படின்னு சொல்லிட்டேன். கால் புண்களை எப்படி குணப்படுத்தலாம் அதை பத்தி சொல்றேன் கேளுங்க. கால் புண்களை குணப்படுத்த பூண்டு 10, மஞ்சள் தூள் 20 கிராம், துளசி, மருதாணி, வேப்பு இலைகள் இதெல்லாம் ஒரு கையளவு சேர்த்து நல்லா அரைத்து நல்லெண்ணெயில கொதிக்க விடணுங்க.
அதுக்கப்புறம் அதை நல்லா குளிர வைத்து கால் புண்கள் மீது தடவி விடணுங்க. இப்படி தடவி விட்டுட்டு வந்தா கால் புண்கள் விரைவில் குணமடையுங்க. இவை அனைத்தும் கோமாரி நோய் வந்த பின் செய்யும் முதலுதவி தானே தவிர கோமாரி நோய் வராம தடுக்கிறதுக்கு தடுப்பூசி போடுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அது மட்டும் இல்லைங்க, கோமாரி நோயினால பாதிக்கப்பட்டு குணமடைந்த மாடுகள்ல கருவுறாமை, கருசிதைவு இதெல்லாம் காணப்படுதுங்க. எனவே இதிலிருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, கால்நடை பராமரிப்பாளர்கள் தங்கள் கால்நடைகளை அருகிலுள்ள கால்நடை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று கோமாரி நோய்க்கு எதிரான தடுப்பூசியை போட்டுக்கொள்ளுமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மன்னர் மன்னா, இப்பொழுது எனக்கு நன்றாக புரிந்துவிட்டது, நோய் வருமுன் காப்பதே சிறந்தது என்று. ஆதலால் இப்பொழுதே நம் நாட்டில் உள்ள மாடுகளுக்கு கோமாரிகளுக்கான தடுப்பூசியை போட ஆரம்பிக்க வேண்டும்.
சரிதான் அமைச்சரே, இப்போதே நம் நாடு முழுவதும் கோமாரிக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும்.
மன்னா மன்னா, நம் நாட்டில் அடைமழை பெய்து கொண்டிருக்கிறது. இதனிடையில் இந்த மழைக்காலத்தில் என் கன்றுகளை எவ்வாறு பாதுகாப்பது என்று தெரியவில்லை மன்னா.
கவலைப்படாதே அமைச்சரே, மழைக்காலத்தில் நம் மாடுகளை எவ்வாறு காப்பாற்ற வேண்டும் என்று நாடகம் மூலமாக நமக்கு கற்பிக்க வருகிறார்கள் கால்நடை மருத்துவக் கல்லூரி மாணவர்கள். மழைக்காலத்திற்கேற்ற கறவை மாடுகள் பராமரிப்பு முறைகள்.
மழைக்காலங்களில் கறவை மாடுகள் மேலாண்மை. என்ன சாய், 2 நாளா ஆளவே காணோம்.
அது ஒன்றும் இல்லை நந்தினி, எங்கள் மாட்டுக்கு உடம்பு சரியில்லை. அதனால பக்கத்தில் இருக்க கால்நடை மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன்.
மாட்டுக்கு என்னாச்சு சாய், என்ன பிரச்சனை?
உண்ணி தொற்று நோயின்னு அங்கிருந்த கால்நடை மருத்துவர் சொன்னாங்க நந்தினி.
இந்த மழைக்காலம் வந்தாலே இப்படித்தான். எங்க மாடு கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நோய்வாய்ப்பட்டிருந்துச்சு. இந்த மழைக்காலத்துல கால்நடைகளை எப்படி பராமரிக்கிறதுங்கிற விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இல்லவே இல்லை சாய்.
ஆமா நந்தினி, மழைக்காலம் வந்தாலே மாடுகளை நோய் தொற்று இல்லாமல் பராமரிக்கிறதுல விவசாயிகள் ரொம்ப சிரமப்படுறாங்க.
மழை நாட்கள்ல அதிகமான ஈரப்பதம், சேரும் சகதியுமான நிலை, வெப்பநிலை மாற்றம் போன்ற காரணங்களால கால்நடைகள் குறிப்பா சில நோய்களால பாதிக்கப்படுது. முதல்ல பார்த்தோம்னா குளம்பு அழுகல் நோய். இந்த நோயை ஏற்படுத்துற பாக்டீரியா ஈரமான இடத்துல அதிகமா இருக்கும். இது கால்கள்ல வீக்கம் மற்றும் தொற்றுக்கு வழிவகுக்கும். மழை காலங்கள்ல கறவை மாடுகள்ல பாக்டீரியாவால பாதிக்கப்படக்கூடிய மற்றொரு முக்கியமான நோய் தொண்டை அடைப்பான் நோய். இந்த நோய் பெரும்பாலும் மழைக்காலங்கள்ல குறிப்பா நீர்ப்பாசனம், வெள்ளைப்பெருக்கு அதிகமா இருக்கிற பகுதிகளில் காணப்படுது. கறவை மாடுகள்ல குறிப்பா எருமை மாடுகள் இந்த நோயால அதிகமா பாதிக்கப்படுது.
சரி நந்தினி, தொண்டையடைப்பான் நோயின் அறிகுறிகள் என்னென்ன?
சொல்றேன் சாய். கடுமையான காய்ச்சல் வரும், கண்கள் செவந்தும் வீங்கியும் இருக்கும், தலை, கழுத்து, தொண்டை, மார்பு போன்ற பகுதிகள்லையும் வீக்கம் ஏற்படும். வீக்கம் சூடாகவும் வலியோடும் இருக்கும். குடற்பகுதி பாதிக்கப்பட்டு வயிற்றுப்போக்கு ஏற்படும். சாணம் இலகி அதுல ரத்தமும் கலந்திருக்கும்.
நுரையீரல் பாதிக்கப்பட்டு மூச்சு திணறல் ஏற்படும். வாயிலிருந்து மிகுதியான உமிழ்நீர் வழியும். நாக்கு தடிமனாகவும் கருப்பாகவும் இருக்கும். மாடுகள் அதிகமா உணவு எடுத்துக்காது, மூச்சு விடவும் திணறும்.
நீ தொண்டையடைப்பான் நோய் பற்றி சொல்லும்போது தான் மழைக்காலங்களில் கறவை மாடுகளை அதிகம் பாதிக்கிற சப்பை நோய் பற்றி எனக்கு ஞாபகம் வருது.
அது என்ன சப்பை நோய்? கொஞ்சம் அதை பத்தி சொல்லு சாய்.
சப்பை நோயின்றது வெப்பம் அதிகமாகவும் காற்றின் ஈரப்பதம் கூடுதலாகவும் இருக்க பகுதிகளில் இருக்க மாடுகளை பெரும்பாலும் பாதிக்குது. இது ஒரு மழைக்கால நோய். இந்த நோய் பாக்டீரியா கிருமியால் ஏற்படுது. இளம் மாடுகளை அதிகமாக பாதிக்குது. சுமார் 6 மாத வயதிலிருந்து 3 ஆண்டு வயது வரை இருக்க மாடுகள் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுது.
சப்பை நோயின் அறிகுறிகள் என்னென்ன சாய்?
திடீர்னு கடுமையான காய்ச்சல் ஏற்படும். தொடை, முன்கால் சப்பை அல்லது கழுத்து போன்ற சதை பிடிப்புள்ள பகுதிகளில் வெப்பம் மிகுதியாக இருக்கும். வலியோடு கூடியதாகவும் இருக்கும். கடினமான தன்மையுள்ள பெருந்த வீக்கம் காணப்படும். இதனால மாடுகள் நடக்க முடியாம நொண்ட ஆரம்பிக்கும். இதன் பிறகு வீக்கம் குறைந்து வலியற்று வீக்கத்திற்குள்ள காற்று இருப்பதால் விரல் கொண்டு அழுத்தும் போது நரநர என்ற சத்தம் வரும் நந்தினி. வீக்கம் ஏற்பட்டுள்ள இடத்துல தோலி நிறம் கருப்பாக மாறும். நோயை கண்ட 48 மணி நேரத்துல உடனடியாக மருத்துவம் செய்யாமல் போனா மாடுகள் இறக்கக்கூட நேர்ந்துடும்.
என்ன சாய், மழைக்காலங்கள கறவை மாடுகளை பாதிக்கிற நோய் இவ்வளவுதானா, இல்ல வேற ஏதாச்சும் இருக்கா?
என்ன இப்படி கேட்டுட்ட? இது சும்மா சாம்பிள் தான். இன்னும் முக்கியமான நோய்கள் பல இருக்கு. ஆனா அதை பத்தி பேச ஆரம்பிச்சா இன்னைக்கு பூரா பேசலாம். தோல் கழலை நோய், கோமாரி நோய், இரத்த கழிச்சல் நோய், வெளிப்புற ஒட்டுண்ணியால் ஏற்படும் நோய்கள் மற்றும் உட்புற ஒட்டுண்ணி நோய்கள் என இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் நந்தினி.
அப்பப்பா, போதும் போதும். இவ்ளோ நோய்களையும் எப்படி தடுக்கிறது சாய்?
தடுப்பூசி மற்றும் குடற்புழு நீக்கம் தான் இதற்கான ஒரே வழி. குடற்புழு நீக்கம் கட்டாயமா பின்பற்றணும். குடற்புழு நீக்கம் அதிகமான ஈரப்பதம் காரணமா மழைக்காலத்தில் அதிகரிக்கும் ஒட்டுண்ணி நோய் தொற்றுகளை தடுக்கும். அது மட்டும் இல்லாம சுத்தமான சுகாதாரமான கொட்டகை மற்றும் தீவன மேலாண்மை மூலமா இந்த நோய்களை தடுக்கலாம் நந்தினி.
என்ன சாய், நீயும் நந்தினியும் ஏதோ தீவிரமா பேசிட்டு இருக்கீங்க?
அட வாங்க முகிலரசி, முகேஷ்குமார். நானும் நந்தினியும் கால்நடைகள் மழைக்காலத்துல எப்படியெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு பேசிட்டு இருந்தோம்.
அப்படியா? நாங்கள் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கிராமத்துக்கு போயிருந்தோம். அங்கே கூட சில விவசாயிங்க சொன்னாங்க, இடிமின்னலால் பாதிக்கப்பட்டு அவங்க கால்நடைகள் உயிர் இழந்துருச்சுன்னு. அதனால தான் சொல்லுவாங்க, மழைக்காலத்தில் கால்நடைகளை திறந்த வேளையில் மேய்ச்சலுக்கு கூட்டி செல்லக்கூடாதுன்னு. மழையின் போது மாடுகளை மரத்துக்கு கீழே ஓட்டிச் செல்லக்கூடாது. குறிப்பாக பனை மரம் அல்லது தென்னை மரங்களுக்கு அடியில் செல்வது ஆபத்தை கூட்டும். மின்னலின் போது செல்போன் கோபுரங்கள், உயர் அழுத்த மின் கோபுரங்கள், உயர் அழுத்த மின்சார வழித்தடங்கள் ஆகியவற்றின் கீழ் மாடுகள் சென்று மேயாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மின்னலின் பொழுது மரங்களுக்கு 10 அடிக்கு அப்பால் கால்நடைகள் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். சரி முகேஷ்குமார், கால்நடைகள் இருக்கும் கொட்டகை எப்படியெல்லாம் அமைக்கணும்னு சொல்லு.
முதல்ல ஒவ்வொரு கால்நடைகளுக்கும் போதுமான இடம் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கொட்டகை காற்றோட்டமாக அமைந்திருக்கணும். சுவாச தொற்று நோய்களை தடுப்பதற்கு அதிகப்படியான காற்றுடன் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். கொட்டகையோட கூரை பார்த்தோன்னா எந்தவித கசிவும் இல்லாத மாதிரி ஓலைகள் அல்லது தார்ஷீட் போன்ற பொருட்களை பயன்படுத்தலாம். முக்கியமாக கூரை கொஞ்சம் சாய்வான வடிவமாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் மழைநீர் தேங்காமல் விடுவதற்கு எளிதாக இருக்கும். தேவைப்பட்டால் பிளாஸ்டிக் திரைசீலைகளை பக்கவாட்டில் கட்டிவிடலாம். மழைநீர் கொட்டகைக்குள் வராமல் பாதுகாக்கலாம். சரி முகில், கொட்டகையோட கூரை பற்றி சொல்லிட்டேன். நீ கொட்டகையோட தளம் எப்படி இருக்குன்னு சொல்லு.
தளம் அதாவது தரையானது பார்த்தால் கூரைய மாதிரியே சற்று சாய்வா இருக்கணும் முகேஷ்குமார். நீர் மற்றும் சிறுநீர் எளிதாக வெளியேறுவதற்கு வசதியா வழுக்காத நீடித்த பொருட்களை பயன்படுத்த வேணும். சேறு மற்றும் நீர் தேங்கிய பகுதிகளை தவிர்க்கணும். வைக்கோல் அல்லது மணலை படுக்கை பொருளாக பயன்படுத்தலாம். ஈரப்பதம் கூடுவதை தடுக்க படுக்கையை தவறாமல் மாற்றணும். தீவன தொட்டிகள் கொஞ்சம் உயரமாக அமைக்கணும். மழையிலிருந்து தீவனத்தை பாதுகாக்க மூடி வைக்கணும். ஈரமான தீவனம் விரைவில் கெட்டுவிடும் மற்றும் அஜீரணம் போன்ற உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இது மட்டும் இல்லாமல் தீவன தொட்டிகள், தண்ணீர் தொட்டிகளை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். நோய்கள் பரவாமல் தவிர்க்க தண்ணீர் தேங்குவதை தவிர்க்கவும். கனமழை பகுதிகளில் எழுப்பப்பட்ட தளங்களை பயன்படுத்தலாம்.
சரியா சொன்ன முகிலரசி. இந்த மழை காலத்துல பூச்சிகள் தொல்லை வேற அதிகமாக இருக்கும். பூச்சிகள் எண்ணிக்கையை குறைக்க கொட்டகையை சுற்றி பூச்சிக்கொல்லி தெளிக்கணும். நோய்களை பரப்பும் ஈக்கள் மற்றும் கொசுக்கள் கொட்டகைக்குள் நுழைவதை குறைக்க பூச்சி வலைகள் அல்லது திரைகளை பயன்படுத்தலாம். எரு, சிறுநீர் மற்றும் எஞ்சிய தீவனம் ஆகியவற்றை அகற்றுவதும் தங்குமிடத்தை தினமும் சுத்தம் செய்வதும் பூச்சிகளின் எண்ணிக்கையை குறைக்கும். என்ன மகாயஜுவா, நான் சொல்றது சரிதானே?
சரிதான்டா முகேஷ். மழை காலத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம பின்பற்றணும்.
எதை பத்தி சொல்ற மகாயஜ்வா?
தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்டு இருந்தா மேய்ச்சல் போகிற மாடுகள் மேயாது. மழைக்கு ஒதுங்க இடம் தேடும். போதிய அளவு மேயலைனா உற்பத்தி குறையும். அதனால மழை நாட்களில் மாடுகளை வெளியே மேய விடாமல் அடர் தீவனம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும்.
ஆமா, நீ சொல்றது சரிதான். நீண்ட வறட்சிக்கு பின் முளைத்த புற்களை சாப்பிட்றனால வயிற்றுல செரிமான கோளாறு ஏற்படும். அதனால மழைக்காலத்துல சூரியன் உதயமானத்திற்கு பிறகு, அதாவது காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை மட்டும் கால்நடைகளை தீவன நிலங்களில் மேய்ச்சலுக்கு விட வேண்டும். இதற்கு முன்னதாக மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்லக்கூடாது. மொத்தத்துல சுத்தமான மற்றும் சுகாதாரமான கொட்டகை, சமச்சீர் தீவனம் மற்றும் நோய் தடுப்பு வழிமுறைகளை பின்பற்றினால் கால்நடைகளை மழைக்கால தொற்று நோய்களிலிருந்து தடுத்து ஆரோக்கியம் மற்றும் உற்பத்தியை அதிகப்படுத்தலாம்.
பார்த்தாய் அமைச்சரே, நம்மை போல் விலங்குகளுக்கும் மழையினால் எவ்வளவு பாதிப்பு ஏற்படுகிறது என்று. கால்நடை மருத்துவ மாணவர்கள் கூறியதை பின்பற்றி நம் கால்நடைகளை மழை காலத்தில் பராமரிப்போம்.
ஆமாம் ஆமாம் மன்னா.
அமைச்சரே, நம் நாட்டிற்கு புதிதாக ஜப்பான் காடை என்ற பறவையை விற்கிறார்கள் என கேள்விப்பட்டேன். உனக்கு அதை பற்றி ஏதேனும் தெரியுமா?
ஆமாம் அண்ணா, நானும் கேள்விப்பட்டேன். ஆனால் அக்காடைகளை கொண்டு நம் நாட்டு மக்கள் எவ்வாறு லாபம் ஈட்டுகிறார்கள் என்றுதான் தெரியவில்லை. ஜப்பானிய காடை வளர்த்தால் லாபம் கிடைக்குமா என்று.
அவ்வளவுதானே, இதோ உன் சந்தேகத்தை போக்க ஒரு நாடக.
மன்னர் மன்னா!
என்னவாயிற்று அமைச்சரே?
நாடகம் பார்த்து பார்த்து சலித்து விட்டது மன்னா. எவையேனும் பாடல் வழியாக கேட்கலாமே.
அதுவும் சரிதான். இதோ பாடலாகவே ஆகட்டும். லாபம் தரும் ஜப்பானிய காடை வளர்ப்பு.
தானானே தனனனே தானானே தனனனே தானானே தனனனே தானானே தனனனே தானானே தனனனே தானானே நனனே.
காடையினா காடதான் ஜப்பானிய காடதா, காடையினா காடதான் ஜப்பானிய காடதா, காட பண்ண மாசுதா கைய மேல காசுதா, காட பண்ண மாசுதா கைய மேல காசுதா, மாசு என்ன மாசுதா மாசம் மாசம் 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 காசுதா.
ஏலேலோ ஐலசா ஏலே ஏலோ ஐலசா ஏலேலோ ஐலசா ஏலே ஏலோ ஐலசா.
காச நோய்க்கு ஜப்பானில காட முட்டை மருந்தாச்சு, கண்டோ விட்டு கண்டோ வந்து காட கறி விருந்தாச்சு, பல கண்டோ விட்டு கண்டோ வந்து காட கறி விருந்தாச்சு. முதலீடு குறைச்சு தான் மும்முரமா வளர்க்கலாம், முட்டை குந்தா வளர்க்கலாம், இறைச்சு குந்தா வளர்க்கலாம், கடை முட்டை குந்தா வளர்க்கலாம், இறைச்சு குந்தா வளர்க்கலாம். காடையினா காடதான் ஜப்பானிய காடதா, காடையினா காடதான் ஜப்பானிய காடதா, காட பண்ண மாசுதா கைய மேல காசுதா. கூண்டுலையும் வளர்க்கலாம் கோலத்திலும் வளர்க்கலாம், கூண்டுலையும் வளர்க்கலாம் கோலத்திலும் வளர்க்கலாம், அடுக்கடுக்கா கூண்டு பண்ணி அணி அணியா வளர்க்கலாம், ஏ அடுக்கடுக்கா கூண்டுக்குள்ள அணி அணியா வளர்க்கலாம், கூலங்கொட்டி பரப்பி விட்டு கும்பலாவும் வளர்க்கலாம்.
தானானே தனனனே தானானே தனனனே தானானே தனனனே தானானே தனனனே.
குறைஞ்ச இடம் இருந்தாலே கும்முன்னு தான் வளர்க்கலாம், நிறைஞ்ச சத்து தீவனத்தை நித்தம் நித்தம் கொடுக்கலாம், நிறைஞ்ச சத்து தீவனத்தை நித்தம் நித்தம் கொடுக்கலாம். 7 வாரம் வளர்த்தாலே ஏகப்பட்ட முட்டைதான், முட்டை முட்டா அரும்பரும்பால் இட்டு வைக்கும் முட்டைதான்.
ஏலேலோ ஹைலசா ஏலே ஏலோ ஐலசா ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஹைலசா.
இறைச்சு குந்தா வளர்க்கலாம், ஏழ்மையத்தா விரட்டலாம். 4 வாரம் வளர்த்தாலே நறுக்கடு தான் விற்கலாம். கடகடன்னு கடை வளரும் கறிக்காக விற்கலாம். கடகடன்னு கடை வளரும் காசு பணம் தேடி வரும்.
தானானே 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 தானானே.
காடையினா காடதான் ஜப்பானிய காடதான். காடை பண்ண மாசுதான் கைய மேல காசுதான். காடை பண்ண மாசுதான் கைய மேல காசுதான். காடை பண்ண மாசுதான் கைய மேல காசுதான்.
என்ன அமைச்சரே, பாடல் எப்படி இருந்தது?
நன்றாக இருந்தது மன்னா, காதுக்கு இனிமையாக இருந்தது. உங்கள் குரலுக்கு இதுவே பரவாயில்லை.
என்ன அமைச்சரே, உனது சந்தேகங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டதா?
அனைத்தும் தீர்ந்துவிட்டது மன்னா. நாம் பகிர்ந்த அனைத்து செய்திகளையும் கேட்டு எண்ணற்ற மக்கள் நிச்சயம் பயனடைவார்கள் என்று நம்புகிறோம்.
நாம் பகிர்ந்த அனைத்து செய்திகளையும் கேட்டு எண்ணற்ற மக்கள் நிச்சயம் பயனடைவார்கள் என்று நம்புகிறோம்.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
இதுவரை சென்னை கால்நடை மருத்துவ கல்லூரி விரிவாக்க கல்வித்துறை மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் வழங்கிய கால்நடை விழிப்புணர்வு நிகழ்ச்சி கேட்டீர்கள். இதில் பங்கேற்றோர் C. Pradeep Babu, M. Shalini, K. Roshini, G. Rohit, L. Nishanthini, T. Poovizhi, P. Nandini, V. Mahayajva, C. Nandini, P. Mugilarasi, S. Mukeshkumar, P. Mukesh, S. Ramya, Swarna Ghosh, M. Oviya ஆகியோர்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி. துர்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.